அமெரிக்க அதிபர் தேர்தல் whatsapp வழியாக சைபர் தாக்குதல் என மெட்டா குற்றம் சாட்டியுள்ளது. அமெரிக்காவில் வருகிற நவம்பர் மாதம் அதிபர் தேர்தல் நடைபெறுகிறது. இந்த தேர்தலை சீர்குலைக்க ஈரான் கும்பல் whatsapp மூலம் சைபர் தாக்குதல் நடத்த முயற்சிப்பதாக மெட்டா நிறுவனம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் நவம்பர் மாதம் நடக்கவுள்ள தேர்தலில் குடியரசுக் கட்சி சார்பில் அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து ஜனநாயக கட்சி சார்பில் இந்திய வம்சாவளியான கமலா ஹாரிஸ் அதிபர் வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர்கள் இருவருக்கும் இடையே அதிபர் தேர்தல் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. பிரச்சார மேடைகளில் கமலா ஹாரிஸும் ட்ரம்பும் ஒருவரை ஒருவர் கடுமையாக சாடி வருகின்றனர். அந்த நாட்டு தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் வெளியிட்ட கருத்து கணிப்புகளில் ட்ரம்பை விட கமலா ஹாரிஸுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ட்ரம்ப் தனது பிரச்சார யுக்திகளை மாற்றியுள்ளார். குடியரசுக் கட்சி வேட்பாளர் ட்ரம்ப் தனது ஆட்சி அமைந்தவுடன் டெஸ்லா நிறுவனர் எலான் மஸ்கை தன்னுடைய அரசில் ஆலோசகராக ஆக்குவதற்கு திட்டம் வைத்துள்ளதாக தெரிவித்திருந்தார். இதற்கு எலான் மஸ்கும் சம்மதம் தெரிவித்ததாக சமூக வலைதளங்களில் கருத்துக்கள் பரவியிருக்கிறது. ஏற்கனவே அமெரிக்க அதிபர் தேர்தலை சீர்குலைக்க ஈரானை சேர்ந்த கும்பல் ஒன்று சைபர் தாக்குதலுக்கு தயாராகி வருவதாக சொல்லப்பட்டது. ஆனால் ஈரான் தரப்பில் இதற்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் நவம்பர் மாதம் நடைபெறவுள்ள அமெரிக்க அதிபர் தேர்தலில் சைபர் தாக்குதல் நடத்த ஈரானை சேர்ந்த ஹேக்கர் கும்பல் திட்டமிட்டு வருவதாக மெட்டா நிறுவனம் எச்சரித்துள்ளது. இதுகுறித்து மெட்டா நிறுவனம் சார்பில் கூறுகையில், ஈரானை சேர்ந்த ஹேக்கர் கும்பல் whatsapp செயலி மூலம் அமெரிக்க அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தை சீர்குலைக்க முயற்சி செய்து வருகிறது. குறிப்பாக ட்ரம்ப் மற்றும் கமலா ஹாரிஸுக்கு எதிராக whatsapp செயலியில் அவதூறு கருத்துக்களை பதிவிட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஹேக்கர் கும்பல் மற்றும் அவர்களது சதித்திட்டம் பற்றி ஆராயப்பட்டும் வருகிறது. இதற்கு பின்னணியில் ஈரான் நாடு செயல்படுவதாகவும் கூறப்படுகிறது. இதனை அமெரிக்க உளவுத்துறை கண்காணிக்க வேண்டும். தேர்தல் சமயத்தில் அமெரிக்கர்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தும் வகையிலான வலைதள கருத்துக்கள் வெளியிடவும் பரவவும் வாய்ப்புள்ளது என கூறியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்க வலைதள கணக்குகள் அனைத்தும் கண்காணிக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.